அடுத்ததாக சம்பந்தப்பட்ட காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் கௌரி சங்கரை விசாரிக்கணும் கோர்ட்டார். அந்த பாதிக்கப்பட்ட அதிக காயங்கள் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணோட புகாரை நீங்கள் வாங்கினீங்களா?
ஆமாம் சார், நான் வாங்கினேன் சார்.
அந்த புகாருக்கு இது வரைக்கும் எது விசாரணை பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
சம்பவ இடத்துல போய் விசாரிச்சிங்களா?
எல்லாருமே சொன்னாங்க, சுந்தரன்ற பையன்தான் அந்த பொண்ணை வந்து கொடூரமாக தாக்குனா சொன்னாங்க.
காயப்பட்ட பெண்ணை மருத்துவமனையில் போய் பார்த்தீங்களா?
ஆமாம், மருத்துவமனையில் போய் பார்த்தேன். அந்த பொண்ணு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
அவனை எப்படி கைது பண்ணீங்க?
அவங்க ரெண்டு பேரும் பெட்ரோல் பங்க்குக்கு பெட்ரோல் போட போயிருக்காங்க. இந்த பையனை பார்த்துருக்கீங்களா?
இந்த ஏரியாக்கார பையன் தான் சார். ஒரு பொண்ணு கூட வந்துச்சே சார். ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணு மாதிரி இருந்துச்சு.
எனக்கு அந்த ஃபுட்டேஜ் கிடைக்குமா?
எடுத்துறேங்கய்யா, எடுத்துறேன் எடுத்துறேன்.
அவன் வண்டி நம்பரு ஃபுட்டேஜில் பதிவாக இருந்தது. அந்த நம்பரை வச்சுதான் அவன் வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சேன். தம்பி யாருப்பா வீட்டில்?
சார்
வா.
சொல்லுங்கள் சார்.
உன் பேர் என்னப்பா?
சுந்தருங்க சார்.
சுந்தர். சரி வா வாப்பா.
எங்கே சார்? சார் எங்கேன்னு சொல்லுங்கள் சார்.
ஏய்
டேய் வாடா.
சட்டையை விடுங்க சார்.
வாடாண்டா, ஏ சட்டம் பேசிக்கிட்டு இருக்க?
என்ன எங்கே சார் கூட்டிட்டு போறீங்க? நான் என்ன சார் பண்ணேன் சார்? நான் எதுவுமே பண்ணல சார்.
ஏய் பேச வேண்டாமா?
சார் சார் என்னை விடுங்க சார்.
உன் மையன் என்ன காரியம் பண்ணிட்டான் தெரியுமா?
சார் நான் நல்ல பையன் சார்.
டேய் உட்காரா உட்காரண்டா.
நான் என்ன சார் செஞ்சேன்? நான் ஒன்றுமே பண்ணல சார்.
டேய் உட்காரா. இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க?
அதை வச்சு அட்ரஸை கண்டுபிடிச்சி சுந்தர் அரெஸ்ட் பண்ணி கோட்டார்கிட்ட ஆஜர்படுத்திட்டேன்.